என்னடா ஆரம்பத்தில் எப்படி அப்படின்னு தானே பார்க்கிங்க. ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், என்னுடைய கஷ்டம் என்னன்னு உங்களுக்கே புரியும். ஸோ நம்மளுடைய சேனலில் ஆரி ஒர்க் ஃப்ரீ கிளாஸ் எடுக்கலாம் அப்படின்னு நான் ஆல்ரெடி லைவ்லேயே சொல்லியிருப்பேன். ஸோ அதுக்காக புது நீடில் வாங்கி புதுசாக ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படிங்கிறதுக்காக ஒரு நீடில் வந்து ஆர்டர் பண்ணேங்க. ஸோ நீடிலும் நல்லா தாங்க இருந்துச்சு, அது மாதிரி வீடியோவும் நல்லா தாங்க போய்கிட்டு இருந்துச்சு. ஆனால் ஃபைனலில் ஏன்டா அந்த வீடியோ எடுத்த அப்படிங்கிற அளவுக்கு ஆயிடுச்சுங்க. அந்த அளவுக்கு இந்த நீடில் என்னைய வச்சு செஞ்சிருச்சு. ஸோ அது என்ன அப்படிங்கிறத நீங்களுமே வெயிட் பண்ணி பாருங்க.
ஸோ இந்த
இந்த நீடில் வந்து நான் புதுசாக ஆர்டர் பண்ணி வாங்கினேன். அமேசானில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். ஸோ சூப்பராக இருந்துச்சு. ஆனால் நான் எப்போதுமே யூஸ் பண்ணது இந்த ரெண்டு பழைய நீடில் தான். ஸோ நான் ஒரு 2-3 வருஷமாக இந்த நீடில் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ புதுசாக கிளாஸ் எடுக்க போகிறோமே அப்படிங்கிறதுக்காக இந்த நீடில் நல்லா இருக்கா பார்ப்போம் அப்படிங்கிறதுக்காக ஆர்டர் போட்டு வாங்கினதுங்க. ஸோ என்னுடைய கஷ்டம் என்னன்னு நீங்களே பாருங்க. உண்மையிலே இந்த நீடில் இதுலேருந்து எடுக்கங்களே நான் ஒரு வழி ஆயிட்டேங்க.
உன்னாலே முடியாதென்று ஊரே சொல்லும் நம்பாதே பொய் பரிதாபம் காட்டும் எந்த வட்டக்கோடும் இணையாதே.
ஸோ இப்படி ஒரு கஷ்டத்தை நீங்கள் அனுபவிச்சிருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.